ஆண்டும் இல்லாதது போல இந்த ஆண்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக திமுக சார்பில் ஒவ்வொரு மாநாடுகளாக தொடர்ந்து முதல்வர் துணை முதல்வர் இல்லாமல் இந்த திருமாவளவனுடைய வாழ்த்தக்கூடிய விஷயங்கள் வந்து தற்போது சமூக வலைதளங்களில் ஒரு பேசு பொருளாகவே இருக்கு.
இல்லைங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் கூட்டங்களை நடத்தக்கூடிய இயக்கம் இல்லை. மக்களை சந்திக்கக்கூடிய தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் நேரத்திலே மட்டும் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய தலைவர்கள் கிடையாது. முதலமைச்சர்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய, கூட்டங்களை நடத்தக்கூடிய இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். தொடர்ந்து மக்களை சந்திக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இந்த தேர்தல் நேரத்துல எல்லா இயக்கங்களும் மாநாடுகள் நடத்துவது அப்படிங்கிறது வந்து ஒரு வழக்கமான ஒன்றுதான். அதனால தேர்தல் சமயத்திலே மகளிர் மாநாடு, இளைஞரணி மாநாடு என்பதை இங்கே நடத்த தொடங்கி இருக்கிறோம். ஆனால் இதற்கு முன்னால் தொடர்ச்சியாக மகளிரை சந்திக்கக்கூடிய, மகளிர் அணியில் இருக்கக்கூடியவர்களை சந்திக்கக்கூடிய, இளைஞர்களை சந்திக்கக்கூடிய கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது.
மேடம், கடைசி கேள்வி மேடம், நயினார் நாகேந்திரன் நேற்று ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அது என்ன குற்றச்சாட்டுனா, இந்தியா கூட்டணி வந்து அதிகாரம் உங்களுக்கு வந்து இப்போ வந்து தலை தூக்கி இருக்குது, கண்டிப்பா எலெக்ஷன் கூட அந்த கூட்டணி உடஞ்சிரும், இந்த கூட்டணி வலுவா இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு. எப்படி பாக்குறீங்க?
அவருடைய ஆருடங்களுக்கெல்லாம் நான் இல்லைன்னா ஆசைகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. அவர் கனவு காணட்டும், தப்பு இல்லை, கனவு கண்டு கொண்டே இருக்கட்டும். நிச்சயமாக பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லைங்கிறத மாத்திரம் அவர் புரிந்து கொள்ள